அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? பனிரெண்டு ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமை மிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசி எப்படி இருக்கும்? ஆம், துலா ராசி நேயர்களும் துலா ராசியில் எந்த கிரகம் நின்றாலும் இவர்களுக்கு வேலை பிரச்சனையாகவே இருந்துவிடும், வேலை ஆட்கள் பிரச்சனையாக இருந்துவிடும்.
ஆதலால் மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும் துளாராசி. வேலையை விட்டு விடாதீர்கள். வேலையில் சற்று சுணக்கம் காட்டாதீர்கள். மேலு அதிகாரிகளிடம் ஆசீர்வாதம் வாங்க முடியாது. என்னதான் உழைச்சாலும் உங்களுக்கு பெயர் கிடைக்காது. ஆதலால் பொறுமை அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசிக்கு மிக பொறுமை அவசியம். கணவன் மனைவி உறவுகளில் மிக மிக பொறுமை அவசியம். ஏனென்றால் கணவன் மனைவிக்குள் பொருளாதார கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுவிடும். பெண்களால் பெண்களுக்கே பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் துலா ராசி மாமன் வழி உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை ஏற்படும். அதே நேரத்தில் சமுதாயத்தில் கூட்டு தொழிலும் கூட்டாளி தொழிலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குறிப்பாக பண விஷயத்தில் தங்க அதாவது தங்கத்தை விட வைர வியாபாரிகளுக்கு, வைரத்தோடு அணிபவர்களுக்கு, வைரத்தை கையாளுபவர்களுக்கு, வைரத்தோடு இருப்பவர்களுக்கு, வைராகியமாக இருப்பவர்களுக்கு பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அதில் கவனமுடன் இருங்கள். சோ இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு கவனம், கவனம், கவனம். குடும்ப உறவுகளுக்கு கவனம். அவசரப்பட்டு ஆசைக்கு ஆசை, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், துலா ராசி ஆசைக்கு கையெழுத்து போட்டு அவசையில் முடிவார்கள். கடன் பத்திரத்திலும் பிறருக்கு ஜாமீனிலும் கையெழுத்து இட்டு அவஸ்தைப்பட நேரிடும். யாருக்கும் தங்கத்தை அடமானம் வைத்திருக்காதீர்கள், வைத்து விடாதீர்கள். உங்கள் பெயரில் துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்கத்திற்கு முதலீடு செய்யுங்கள். ஆனால் அடமானத்திற்கு செய்யாதீர்கள். தங்கத்தை வாங்கி சேமியுங்கள், அல்லது வைரத்தை வாங்கி சேமியுங்கள். ஆனால் வெளியில் போட்டுக்கொண்டு செல்லாதீர்கள். குறிப்பாக பெண்கள் நகைகள் இப்பொழுது, அதுவும் துளாராசிக்கு தங் தங்க நகைகளை பேராபத்தை கொண்டும் எதிர்பாராத விபத்தை சந்திப்பீர்கள். அதனால துளாராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொன்னகையும் புன்னகையும் அளவோடு இருங்கள். அவசியமானால் சிரியுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வேலையும் உங்கள் கணவன் மனைவி உறவுகளும் வெளியூருக்கு செல்லும் பொழுது, வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது மிக கவனமுடன் இருக்க வேண்டும். சிரிச்சு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேக்கை வாங்கிடாதீங்க. அதில் தடை செய்யப்பட்ட பொருட்களால் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. ஆக கையாளும் பொழுதும் அல்லது கையில் வாங்கும் பொழுதும் கவனமுடன் இருக்க வேண்டும். பெரும்பாலும் கைகளை மூடிக்கொள்ளுங்கள். கண்ணால் கண்டது அத்தனையும் வாங்க ஆசைப்படாதீர்கள். ஏனென்றால் கண்ணால் பார்ப்பதும் கைகளால் வாங்குவதும் நீங்கள் கடனில் சிக்குவதற்கு சமம். இருபத்தாறு விழிப்புடன் இருக்க வேண்டும்.
இருந்தால் சேமிப்பாக இருக்க வேண்டும். எல்லாம் வாங்கி சேமிப்புங்க. அதாவது பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு மட்டுமே அனுமதி துலா ராசிக்கு. இருக்கிற வேலையை தக்க வச்சுங்க. வேலையில டென்ஷன் ஏற்படும், விட்டு விடாதீர்கள். சஸ்பென்ஷன் வர வாய்ப்புகள் உண்டு. கவனம் கவனம் கவனம். ஏனென்றால் பெண்களுக்கு பெண்களே எதிரி. கூட்டணியாக பெரும்பாலும் துளாராசி பெண்கள், துளாராசி ஆண்கள் யாராக இருந்தாலும் கூட்டு பூஜை, அதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு கூட்டு பிரார்த்தனைகள் வையுங்கள். அஞ்சு பேரை போங்க, நாலு பேரை போங்க, போயிட்டு உங்களுடைய கோரிக்கையை சமேதமாக வைத்து விட்டு வாருங்கள். ஆக துலாம் கவனமுடன் இருக்க வேண்டும். வேலையில் மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு துலா ராசிக்கு பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.